அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 15/5/2024 வைகாசி மாதத்தின் இரண்டாம் நாள் புதன்கிழமை அஷ்டமி. இந்த நாள்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் இந்த ஒரு வரியை உங்க வாய் விட்டு சொல்லுங்க. அஷ்டமி திதி அப்படிங்கிறது பைரவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த திதியாக கருதப்படுது. பைரவர் வழிபாட்டை பொறுத்த மட்டும் குறிப்பிட்டு ஒரு விஷயத்துக்குன்னு சொல்ல முடியாதுங்க. எதிரி தொல்லை நீங்கணும் அப்படின்னா பைரவர் வழிபாடு செய்யலாம். கடன் தொல்லை நீங்கணும் அப்படின்னாலும் பைரவ வழிபாடு செய்யலாம். பணம் சேரணும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகணும், செல்வம் சேரணும், அதுக்கும் பாத்தீங்கன்னா பைரவ வழிபாடு இருக்கு. சொர்ண தோஷம் நீங்கணும், அதற்கும் தனியாக பைரவ வழிபாடு இருக்கு. அது மாதிரி எதிரி தொல்லை, குறிப்பா எனக்கு எப்ப பார்த்தாலும் எதிரிகளால பிரச்சனை, தொழில்ல முன்னேற்றம் இல்ல, அடிக்கடி குடும்பத்துல ஒற்றுமை இல்ல, தீய சக்திகளின் தாக்கம்னு ஒவ்வொரு விஷயத்துக்குமே பாத்தீங்கன்னா இந்த பைரவ வழிபாடுங்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும் ஒரு வழிபாடாக கருதப்படுது. அதுவும் அஷ்டமியில வழிபடுறது கண்டிப்பா ரொம்ப சீக்கிரமே உங்களுக்கான சிறப்பு பலனை நிச்சயமா கொடுக்கும். இன்றைய தினம் அஷ்டமி. இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொர்ண தோஷம் நீங்குவதற்கும் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகுவதற்கும் கடன் தீர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் உரிய ஒரு வரி மந்திரத்தை இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்றேன். முடிந்தால் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பைரவ ஆலயம் சென்று பைரவருக்கு அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. எல்லா ஊர்லயும் வந்து பைரவ ஆலயம் இருக்குமா அப்படின்னா அதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. சிவாலயத்துல கண்டிப்பா இன்னைக்கு பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அந்த அபிஷேகத்திற்கு போய் உங்களால என்ன வாங்கி கொடுக்க முடியும், ஒரு விபூதியோ பஞ்சாமிரதமோ நல்லெண்ணெயோ தேனோ திரவியமோ மஞ்சள் பொடியோ பச்சரிசி மாவோ என்ன உங்களால வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நமக இந்த ஒரு வரிய இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க, தவறே கிடையாது. இன்னைக்கு என்னால கோயிலுக்கு போக சாத்தியம் இல்லைங்க, நான் வீட்டுல இருந்து இந்த ஒரு வரியை சொல்லலாமா அப்படின்னா தாராளமா சொல்லலாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 111 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. 111 முறை சொல்லும் போது பிரபஞ்சத்தின் பேராற்றலோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய சொர்ண தோஷங்கள் நீங்கும், அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய வாய்ப்புகளும் சூழலும் உங்களுக்கு உண்டாகும். இந்த மந்திரத்தை கிழக்கு நோக்கி அமர்ந்து சொல்லுங்க. உங்க முன்னாடி ஒரு நிறை சொம்புல தண்ணீர் வச்சுக்கோங்க. மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த தண்ணீரை நீங்க குடிச்சிட்டு மீதி இருக்கிற தண்ணீரை வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வரும் கல்வியாண்டில் நிறைய ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவித்தொகை கேட்டிருக்காங்க. நீங்க ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.